உலகம் முழுவதும் வாழக்கூடிய sri kuberan TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. ஆடி மாத ராசி பலன்கள். இந்த ஆடி மாதத்தை பொறுத்தவரையில் முதல்ல முதல் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய அங்காரகன் செவ்வாய் பகவான் சிம்மத்தில் சூரியனுடைய வீட்டில் கேதுவோடு இணைகிறார். பொதுவாக இங்கே செவ்வாய் கேது தொடர்பு ஏற்படுகிறது. அதே போல் சூரியன் சந்திரனுடைய வீடாக இருக்கக்கூடிய கடகத்தில் இந்த மாதம் முழுவதும், ஆடி மாதம் முழுவதும் சூரியன் சந்திரனுடைய வீட்டில் கடகத்தில் சஞ்சாரம் செய்கிறார். எல்லாத்துக்கும் மேலே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்ட் என்ன விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, சனி பகவான் வக்ரம். இந்த ஆடி மாதம் முழுவதும் சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். அதே போல ரிஷபத்தில் சுக்கிரன். அப்ப காலபுருஷனுக்கு ஐந்தாவது வீட்டில் இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் கேது தொடர்பு, இந்த செவ்வாய் கேது தொடர்பு இருக்கும் வரையில் மிகப்பெரிய அரசியல் கலகங்கள் ஏற்படும். அரசியல் கலகங்கள், அரசு கலகங்கள், அதிகாரிகளுக்குள்ள இருக்கக்கூடிய கலகங்கள். இப்போ நாம் நிறைய கண்கூடாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அரசு அதிகாரிகள்லாம் எந்த அளவுக்கு சிக்கலில் மாட்டுறாங்க. இப்போ நியர்பையாக அந்த விஜயகுமார் அப்படிங்கிற ஒரு பையனுடைய மர்டர் கேஸில் பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் சிக்கலில் போய் மாட்டுறாங்க. ஒரு அம்மா கம்ப்ளைண்ட் கொடுத்து அது மூலமாக எத்தனை போலீஸ் அதிகாரிங்க சிக்கலில் இன்னும் அவங்களுக்கான கால நேரங்கள் இன்னும் ஆரம்பிக்கலை. அப்படி அந்த அம்மாவை கைது செய்வார்கள் ஆனால் எல்லா அதிகாரியும் மாட்டுவாங்க. அப்போ அதை போல் இதெல்லாம் தான் நம்ம சொன்னோம். அந்த சூரியன் சேர்க்கை, சனி சூரியன் செவ்வாய் கேது, செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கும்போது இந்த அரசியல் கலகங்கள்லாம் ஏற்படும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அப்போ கிரகங்கள் அது தங்களுடைய வேலையை பணியை சிறப்பாக செய்கிறது. ஒரு கிரகம் அந்த இடத்துல நின்றுதுன்னா அது அந்த வேலையை செய்யும் அப்படிங்கிறதுக்கு நாம் இதுக்கு முன்பு சொன்ன பதிவுகள் ஒரு உதாரணம். இந்த மாதிரிலாம் கலகங்கள் ஏற்பட போகுது, அரசாங்கத்துக்கு ஒரு அவப்பேர் ஏற்படும், அரசியல் அதிகாரிகளுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு சிக்கல்கள் வந்து சேரும். இதெல்லாம் நம்ம போன மாத பதிவுகளில் உங்களுக்கு சொல்லியிருப்போம். அப்போ அதை போல் இப்போ அஞ்சாம் இடத்துல காலபுருஷனுக்கு அஞ்சாவது வீடாகிய சிம்மத்தில் இந்த செவ்வாய் கேது இருப்பது, அவர் அங்கே இருக்கிற வரையிலும் அந்த கேது செவ்வாயானவர் கன்னிக்கு வரணும். அதுவரையிலும் அரசு அதிகாரிகள், குறிப்பாக காவல்துறை அதிகாரிகள் ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும்.
அப்படி இல்லை சாமி, நீங்கள் சொல்கிற மாதிரி எனக்கு கஷ்டம், அது ட்ரபுளாக மாட்டிக்கிட்டேன், சரி இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்குது, நான் அதை கிளியர் பண்ணணும் அப்படின்னா நிச்சயமாக அது உங்களுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் பேசும். அப்போ ஜாதகத்தை வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சால் தான் நீங்கள் வந்து ரெக்கவரி ஆகவே முடியும். டிபார்ட்மெண்ட் வைஸ் நீங்கள் எவ்வளோ பெரிய அதிகாரியாக இருந்தாலும் சரிதான். ஏன்னா நான் தான் சொல்லிட்டேன், ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிலேருந்து செக்ரட்டரியிலேருந்து எல்லாருமே இப்போ சிக்கலில் மாட்டுறாங்க. அப்போ இந்த செவ்வாய் கேது என்பது ஒரு அரசாங்கத்தையே ஆட்டி படைக்கக்கூடியது. நீங்கள் அதிகாரி ஏமாத்திரம் அப்போ. ஆகினால் இந்த அஞ்சாவது வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் கேது பொதுவாக அது ஒரு வீடாக இருக்கட்டும், அரசாங்கம்னா கலகம் இருக்கும், அவ பெயர் இருக்கும்னா நீங்கள் ஒரு ப்ரைவேட் செக்டரில் ஒர்க் பண்ணுறீங்க, அங்கேயும் அந்த கலகங்கள் வீண் பழிகள் இருக்கும். ஒரு குடும்பம் ஃபேமிலி உங்களுக்கு கொஞ்சம் நேரம் சரியில்லாமல் இருக்குது அப்படி வச்சுப்போமே, ஒரு ஃபேமிலி நல்ல குடும்பம், ஒரு கூட்டு குடும்பமாகவோ தனி குடும்பமாகவோ இருக்கீங்க, கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ யாரோ ஒருத்தருக்கு ஜாதகம் கொஞ்சம் சுமாராக இருக்குது, கெட்ட நேரம் நடக்குது அப்படி வச்சுப்போமே, இந்த செவ்வாய்க்கு எது அங்கே வேலை செய்யும். அப்போ குடும்பத்தில் அந்த கலகத்தை உண்டு பண்ணிடும், ஒரு பிரிவை ஏற்படுத்திடும், மிகப்பெரிய மன வருத்தத்தை. அப்படி இல்லைன்னா ஒரு கலகம், கலகம்னா இல்லாததை இருக்கிற மாதிரி நம்புறது, இல்லை நம்புற மாதிரி நடிக்கிறது. இப்போ வீண் பழிகள் இதெல்லாம் அங்கே ஏற்பட்டுவிடும். இந்த கிரக அமைப்புகளை கொண்டு நாம் இந்த ஆடி மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு தனித்தனியாக பார்த்துடலாம். உங்களுக்கு என்ன செய்ய போகுது, உங்களுக்கு என்னெல்லாம் நல்லது நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, ஆடி மாதம் மகர ராசி அன்பர்களே, ஆடி மாதம் ராசிநாதன் சனி பகவான் மூணாவது வீட்டில் ஏழரை சனி எல்லாம் முடிஞ்சு அற்புதமான முறையில் சனி பகவான் அமைந்திருக்கிறார். ராசிக்கு ஏழாவது வீட்டில் சூரியன், எட்டாம் அதிபதி சூரியன் ஏழாவது வீட்டில் அமைந்து சூரியனுடைய பார்வை, அவர் என்னதான் எட்டாம் அதிபதியாக இருந்தாலுமே கூட சூரியனுடைய முழு பார்வை ஒளி அமைப்பு. ஏன்னா மகர ராசி என்பது ஒரு இருள் சூழ்ந்த இடம், சனியுடைய வீடு. அந்த இருள் சூழ்ந்த இடத்தை சூரியன் பார்க்கின்ற பொழுது, சூரியன் சந்திரனுடைய ஒளி படுகின்ற பொழுது எப்பேற்பட்ட கலகங்களும் எப்பேற்பட்ட இருள் சூழ்ந்த பிரச்சனைகளும், எனக்கு அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னு மாதிரி ஒரு இருட்டாக இருக்கா, நெக்ஸ்ட்டு மூவ் பண்ண தெரியல, அடுத்து நான் என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னு ஒரு திகச்சு போய் நிற்கிறீங்க, ஒரு ஸ்டக்காகி நிற்குது வண்டி.
என்னுடைய திறமையெல்லாம் நான் யூஸ் பண்ணிட்டேன் சாமி, என்னால் என்ன எஃபர்ட் போட முடியுமோ நான் எஃபர்ட் போட்டுட்டேன், எனக்கு அடுத்த ஸ்டேஜை கொண்டு போக தெரியல, அப்படிலாம் நல்ல ஒரு குரோத் இருந்துகிட்ருக்கு, நல்ல கம்பெனி ரன் ஆகிட்டுருக்கு, நல்ல ஜாப் நல்லபடியாக போயிட்டுருக்கு, வாழ்க்கையில் படிப்படியாக உயர்ந்து ஒரு நல்ல உயர்ந்த இடத்துக்கு நல்ல ஸ்தானத்துக்கு வந்துட்டோம், ஆனால் இப்போ வந்து ஸ்ட்ரகிள் ஆகி நிற்குது அப்படின்னு சொல்வீர்களே ஆனால், அந்த மாதிரிலாம் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், அந்த ஸ்ட்ரகிளிங் ஒரு தடை இருக்குமே ஆனால், இந்த சூரியன் சந்திரனுடைய ஒளிப்படும்போது ஒளி கிரகங்களுடைய வெளிச்சம் அங்கே கிடைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த இருள் விலகும். இதுதான் ஜோதிடம். அப்படி பார்க்கின்ற பொழுது உலகம் முழுவதும் வாழக்கூடிய மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், இப்போ லைவா அந்த ஏழரை சனியால் உங்கள் வாழ்க்கையே மாறிப்போச்சு, கடன் ஆகிப்போச்சு, இருந்தது எல்லாம் மிஸ் பண்ணிட்டீங்க, அதெல்லாம் ஓல்டு, அதை விட்டுடுங்க. இப்போ நான் ஃப்ரெஷ்ஷாக ஒரு முடிவு எடுத்திருக்கேன். நான் நல்லா இருந்த சமயம் ஏழரை சனியில் கூட நான் நல்லா இருந்தேன். ஏழரை சனியில் கூட எனக்கு ஒன்றும் பெருசாக டிஸ்டர்பன்ஸ் இல்லை, அந்த மாதிரி எல்லாம் சொல்லக்கூடியவர்கள் இப்போ இந்த சனி வக்ரமாகிற சமயத்தில் அவர் மீனத்துக்கு போனதுக்கப்புறம் எனக்கு பிரச்சனை நியர்பையாக ஒரு 1.5 வருஷம், ஏன்னா அந்த மாதிரியான சட்ட சிக்கலில் தான் இப்போ மகர ராசி அன்பர்கள் இருக்கிறார்கள். பழசெல்லாம் விட்டுடுவோம் நாம, ஏழரை சனியில் நடந்தது அதெல்லாம் நமக்கு இப்போ தேவையில்லை. அவங்களுக்கு நாம் நிறைய பேசிட்டோம், நிறைய ஆறுதல்கள் சொல்லியிருக்கிறோம், நிறைய நிறைய பரிகாரங்கள் சொல்லியிருக்கிறோம், வழிகாமிச்சிருக்கிறோம், எப்படிலாம் நடந்துக்கணும், அந்த துன்பத்திலிருந்து எப்படி மீண்டு எழுந்து வருதுன்னு நிறையவே நாம் அவங்களுக்கு வழிகாமிச்சிருக்கோம், எடுத்து சொல்லியிருக்கிறோம், வழிபாட்டு முறைகள் சொல்லியிருக்கிறோம், ஆலயங்கள் சொல்லியிருக்கிறோம், அதெல்லாம் வேற. இப்போ ஒரு 6 மாசமா ஒரு வருஷமா எனக்கு கஷ்டமா இருக்கு சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசி அன்பர்களே, இந்த ஆடி மாதம் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய மாதமாக, ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய மாதமாக அமைகிறது. தொழில் அமைப்புகளில் நல்ல முன்னேற்றம், உறவு முறைகளில் நல்ல வளர்ச்சி, குடும்பத்தில் சந்தோஷம். இன்னும் சொல்லப்போனால் உலகம் முழுவதும் வாழக்கூடிய மகர ராசி அன்பர்களே, உங்கள் ராசியை அந்த சந்திரன் வீட்டிலிருந்து சூரியன் பார்க்கின்ற காலத்திலே இப்போ 9 கிரகங்கள்லே 2 கிரகம் தான் வெளிச்சமான கிரகம். ஒன்று தான் முழுமையான ஒளி, எது? சூரியன். அந்த சூரியன்டிருந்து தான் மற்ற எல்லா கிரகமும் ஒளியை பெறுகின்றன, ராகு கேது உள்பட. அதில் சந்திரன் ஒளியை வாங்கி திரும்பவும் ஒளியை கொடுக்கிறார். பகல் பொழுதுக்கு வெளிச்சம் சூரியன்னா, இரவு பொழுதுக்கு இருட்டில் வெளிச்சம் சந்திரன். அப்போ மகர ராசி என்பர்களே, நீங்கள் எந்த மாதிரியான கஷ்டத்தில் இருந்தாலும் சரிதான். சரி, உங்கள் வீட்டில் மகர ராசியில் ஒரு சின்ன குழந்தை இருக்கலாம். அந்த சின்ன குழந்தைக்கு ஏதேனும் சிறு வயசில் வரக்கூடிய பால அரிஷ்டம்னு சொல்லுவாங்க. குழந்தை பிறந்து ஒரு 3 வயசு, 5 வயசு, 7 வயசு, 9 வயசு, 11 வயசு வரையிலுமே கூட அதுக்கு கண்டங்கள் உண்டுன்னு சொல்லுவாங்க. பால அரிஷ்டம்னா சிறு வயசில் ஏற்படக்கூடிய கண்டங்கள், அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகிறது, நல்லா வளர்ச்சி பேசாமல் இருக்கிறது, ஆக்ஷன்ஸ் ரியாக்ஷன்ஸ் இல்லாமல் இருக்கிறது, மெயினாக ஃபுட்டு எடுத்துக்காமல் இருக்கிறது, அல்லது வேறு ஏதேனும் ஆர்கன்ஸ் ப்ராப்ளமாக இருக்கிறது. அப்போது சிறு வயசில் வரக்கூடிய கண்டங்கள் பால அரிஷ்டம். அதே போல் கொஞ்சம் வயசுக்கு வந்தவங்களாக இருக்கீங்க, மிடில் ஏஜ், அவங்களுக்கு ஏற்படக்கூடிய உடல்நிலை கோளாறுகள், ஒரு ஹார்ட் ப்ராப்ளம், அப்படி இல்லைனாக்கா கால் பிரச்சனைகள், மெயினாக கால் பிரச்சனைகள், கால் வலி, இல்லை கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். அப்போ உடல்நிலை ஆரோக்கியம் சிறு குழந்தைகளாக இருந்தாலும் பெரியவங்களாக இருந்தாலும் உடல்நிலை பிரச்சனை அடுத்து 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 மருத்துவ செலவுகள், காசு ஆஸ்பத்திரிக்கு தான் சாமி சரியா போகுது, கடன் வாங்கி ஆஸ்பத்திரிக்கு செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படுகிறது. இப்போ அந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடிய மகர ராசி நேயர்களே, உடல்நிலை ஆரோக்கியத்தில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அது செய்வினை கோளாறாக இருக்கலாம், திருஷ்டியாக இருக்கலாம். அந்த குடும்பத்துக்கோ அந்த குழந்தைக்கோ ஏதேனும் ஏற்பட்ட ஜாதக தோஷம், சாபங்கள், மெயினாக இடதோஷங்கள், செய்வினை கோளாறுகள், திருஷ்டிகள், மெயினாக சாபங்கள். அப்போ இந்த மாதிரியான மறைமுகமான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், இதெல்லாம் கண்ணுக்கு தெரியாத பிரச்சனைகள், கண்டுபிடிக்கவே முடியாது. உங்களுக்கு யாரும் சொல்ல மாட்டாங்க இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்குன்னு உங்களுக்கு யாரும் சொல்ல மாட்டாங்க. மறைமுகமான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த மறைமுகமான பிரச்சனைகள் எல்லாம் விலகும் எனதருமை மகர ராசி நேயர்கள். உடல்நிலை ஆரோக்கியம் அதிகரிக்கும். சிறு சிறு கண்டங்கள் உலகம் முழுவதும், நீங்கள் வெளிநாடுகளில் இருந்தாலும் சரிதான், உடல்நிலை ஆரோக்கியம் சிறு சிறு கண்டங்கள் இருக்குமே ஆனால், அல்லது மனசுல ஒரு பயம் இருக்குமே ஆனால், மனக்குழப்பங்கள் இருக்குமே ஆனால், அந்த மனக்குழப்பங்கள் எல்லாம் கூட விலகி நன்மை நடைபெறும் எனதருமை மகர ராசி அன்பர்களே. இன்னும் சொல்லப்போனால் மகர ராசி அன்பர்களே, குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி, கணவன் மனைவி இடையே ஒற்றுமை மேலோங்கும். கணவன் மனைவி இல்லற வாழ்க்கையில் ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்குமே ஆனால், மனக்கசப்புக்கள் ஏற்பட்டிருக்குமே ஆனால், வீண் கலகங்கள், மூன்றாவது மனிதர்கள் தலையீடு, அல்லது தாம்பத்திய கோளாறுகள், அல்லது வேற ஏதேனும் மனக்கசப்புக்கள், மன வருத்தங்கள் ஏற்பட்டிருக்குமே ஆனால், அந்த மன வருத்தங்கள் எல்லாம் கூட விலகி பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேரக்கூடிய காலம். இன்னும் சொல்லப்போனால் மகர ராசி என்பர்களே, பெற்றோர்கள் பிள்ளைகளிடையே இருக்கக்கூடிய குடும்ப பிரச்சனைகள், பசங்க வீட்டுக்கு அடங்காமல் இருக்கிறது, சொல்கிற பேச்சை கேட்காமல் இருக்கிறது, வீட்டை விட்டு வெளியில் போகிறது, பேச்சுவார்த்தை இல்லாமல் இருப்பது, உடன் பிறந்தவர்கள் சித்தப்பா பெரியப்பா அந்த மாதிரி ஏதேனும் உறவு முறைகளில் வரக்கூடிய அங்காளி பங்காளி பிரச்சனைகள், இதெல்லாம் அந்த சனியுடைய கலகங்கள். அப்போ அந்த மாதிரி ஏதேனும் குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட விலகி இந்த ஆடி மாதம் ஒரு மகிழ்ச்சியான மாதமாக உங்களுக்கு அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு, உங்களுக்கு என்ன கேள்வி, உங்களுக்கு என்ன நடக்கணும், உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் என்பதை உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் தீர்மானிக்கும், உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.